Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். இந்த மாதம் அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதம் ஆடி மாதமானது வரும். அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம். நாளை நாள் ஆகஸ்டுடைய மிகவும் முக்கியமான ஒரு நாள். நாளை நாள் ஆகஸ்டுடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆடி மாதத்துடைய 30ஆம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை. ஏன்னா ஆடியில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை நாளை நாள். நாளை நாள் சுதந்திர தினம் வேற. நாளை நாள் ரொம்பவே அற்புதமான நாள் என்று சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் பரிகாரம் வந்து செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஆடி வெள்ளினாவே வந்து தெய்வத்துக்கு உரிய நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆடியுடைய கடைசி வெள்ளி கண்டிப்பாக வந்து பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாளில் நம்மளுடைய தலையெழுத்து மாறும். அதனால் அடுத்து வரக்கூடிய நாளில் நம்மளுடைய தலையெழுத்து மாற நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கை வந்து மாற்றுவதற்குண்டான பரிகாரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நம்பிக்கையோட பலன் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி வாங்க, என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம். ஆடியுடைய கடைசி வெள்ளி வழிபாடு. இந்த வழிபாடு மட்டும் முறையாக செய்தீங்கன்னா இந்த ஆடியில் வந்து உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை மட்டும் கரெக்டாக செய்யுங்க. ஆக்சுவலி ஆடி மாதங்கிறது ஒரு தெய்வீக மாதம் என்று போற்றப்படுது. ஆடி மாதத்தில் அம்மனுடைய சக்தி அதிகமாக காணப்படும். அம்மன்களுக்கு எல்லா ஊர்கள்லையுமே திருவிழா ஆடி மாதம் நடக்கும். கூழ் ஊற்றுறது, பொங்கல் வைக்கிறது, மாவு படைக்கிறது, இந்த மாதிரி ஆடி மாதம் எல்லா ஊர்கள்லையுமே அம்மன் கோவில்களில் விசேஷ வழிபாடு செய்யப்படும். அதனால் ஆடி மாதமே வந்து ஒரு அற்புதமான மாதம் என்று போற்றப்படுது. ஆடி மாதத்தில் இன்னும் சொல்லப்போனால் இன்னும் தெய்வீக சக்திக்கு மேலே ஆன்மீகத்தில் சொல்லக்கூடாத ஒரு சில விஷயங்கள் அறிவியலில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னா, சூரியனுடைய தாக்கம் வந்து பூமியில் அதிகமாக இருக்கும். அது விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படும். அதனால் ஆடி மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், விவசாய ரீதியாகவும் ரொம்ப முக்கியமான மாதம். ஆன்மீகத்தில் சொல்லப்படாத அளவுக்கு அறிவியல் ரீதியாகவும் ஆடி மாதம் ஒரு தெய்வீக மாதம். இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையை நாம் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. சரி வாங்க, என்ன வழிபாடு செய்யணுங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆடி மாதமே சிறப்பு மிகுந்த மாதம் என்றாலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாளை நாள் வீட்டில் மிகவும் எளிமையான முறையில் பெண் தெய்வங்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம குடும்பத்திற்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான நாளை நாள் எந்த முறையில் வழிபாடு செய்தால் செல்வ மழை பொழியும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இதை அப்படியே நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆக்சுவலி இந்த ஆடி வெள்ளியை மிஸ் பண்ணிட்டிங்கன்னா திரும்ப ஆடி வெள்ளி வருவதற்கு ஒரு வருடம் வரையும் காத்திருக்கணும். அந்த ஒரு வருடத்தில் என்ன வேணாலும் உங்களுக்கு நடக்கலாம். அந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு நல்ல பலன் அதிகமாக நடக்க தான் ஆடியுடைய கடைசி வெள்ளி நாளை நாள் இந்த வழிபாடு செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த வழிபாடு செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. யார் செய்தாலும் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் யார் வேணாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாடு வந்து செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறது ஒரே ஒரு ரூல் மட்டும்தான், நம்பிக்கை. நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தால் தான் பரிகாரம் பலிக்கும். நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா எதையாக இருந்தாலும் சாதிக்கலாம். அதனால் இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்யுங்க. அது உங்களுக்கு நல்லதையே வந்து நடத்தி கொடுக்கும். சரி வாங்க, அப்படி என்ன ஆடியோடைய கடைசி வெள்ளி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பேசிக்காகவே வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் மகாலட்சுமிக்கு வழிபாட்டுக்கு உரிய கிழமையாக வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் சேர்ந்து வரும் பொழுது அதற்கு கூடுதல் பலன் இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட கூடுதல் பலன் கிடைக்கக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டிலேயே அம்பாளையோ அல்லது மகாலட்சுமி தாயாரையோ வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினைத்ததை பெற முடியும் என்று, பெண் தெய்வங்களுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும் என்று கூறப்படுது. அதாவது மகாலட்சுமி தாயாரையும் அம்பாளையும் நாம் வீட்டில் வழிபாடு செய்யறதுனால பெண் தெய்வங்களுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும் என்று கூறப்படுது. இந்த வழிபாட்டை நாளை நாள் சூரிய அஸ்தமான பிறகு செய்வதால் நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறப்படுது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கிறத கிளியராக நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஒரு தட்டு எடுத்து அதில் கோபுரமாக பச்சரிசியை கொட்டிக்கொள்ளுங்க. அதில் மஞ்சள் மற்றும் நெய் கலந்து அச்சதையாக அதை பிணைந்து கோபுரமாக மாற்றிக்கொள்ளுங்க. அந்த கோபுரத்துடைய நுனியில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து வைங்க. அல்லது ஒரே ஒரு பொருளை மட்டுமாவது வைங்க. அது வந்து மகாலட்சுமியாக பாவித்து, அதாவது ஸ்வர்ணலட்சுமியாக அதை பாவித்து வழிபாடு செய்ய போகிறோம். இந்த அட்சதைக்கு முன்பாக ஒரு மணப்பலகையை வைத்து அதில் பச்சரிசி மாவினால் தாமரை பூ கோலம் போட்டுக்கொள்ளுங்க. அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வந்து வைத்து அதில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரிய போட்டு தீபத்தை ஏற்றி வைங்க. அப்புறம் மெயினாக இந்த வழிபாட்டுக்கு 8 வகையான மலர்கள் நமக்கு தேவை. அதுவும் வாசனை மிகுந்த மலர்கள் பயன்படுத்துவது கூடுதல் சிறப்பை தரும். என்னென்ன மலர்கள்னா மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, மறிக்கொழுந்து, செவ்வரளி, இப்படி வாசனை மிகுந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை இந்த வழிபாட்டுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ளணும். நைவேத்தியமாக அறுசுவை உணவுகளை தயார் செய்து அந்த தீபத்திற்கு முன்பாக வாழை இலையை விரித்து அதில் வந்து வைக்க வேண்டும். இப்பொழுது வாசனை மிகுந்த 8 வகையான மலர்கள் இருக்குல்ல, அது ஒவ்வொரு மலர்களாக கையில் எடுத்துக்கொண்டு மகாலட்சுமி அஷ்டகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். மகாலட்சுமி அஷ்டகத்தில் மொத்தம் 8 பாடல்கள் வரிகள் இருக்கும். ஒவ்வொரு பாடல் வரிகள் நிறைவடையும் போது நமஸ்துதே என்னும் வார்த்தை வரும். அப்படி நமஸ்துதே என்னும் வார்த்தை வரும் பொழுது நம்ம கையில் இருக்கக்கூடிய மலரை எடுத்து அந்த பச்சரிசி மேலே இருக்கக்கூடிய தங்கத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படி 8 பாடல் வரிகளை பாடி முடிக்கும் பொழுது 8 வகையான மலர்கள் வைத்து நம்ம அர்ச்சனை செய்திருப்போம். கடைசியாக இந்த மாதிரி செய்து முடித்ததுக்கு பின்னாடி கற்பூர தீப தூவ ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளும். இப்படி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிறு பெண் குழந்தைகளை வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு இந்த அறுசுவை உணவுகளை பரிமாறி அவர்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். இப்படி ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமியுடைய அருளை வந்து பரிபூர்ணமாக பெற்று செல்வ செழிப்போடு வாழ முடியும். மகாலட்சுமி தாயாரை ஸ்வர்ணலட்சுமியாகவும் பாலாம்பிகையாகவும் நினைத்து வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாளாக தான் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. முழு மனதோடு இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுடைய வீட்டில் செல்வ மழை பொழியும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் செய்து முடித்ததுக்கு பின்னாடி ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து அந்த இடத்துலையே வந்து அந்த இது வந்து இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு தீப ஆராதனை காமிச்சு அந்த அரிசியை வந்து ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. நீங்கள் வைத்த அந்த தங்கத்தை எடுத்து பீரோவில் வந்து வைத்துருங்க. அந்த மலர்களை வந்து ஆற்றுல விட்டுருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பொருட்களை வந்து இது பண்ணணும். ஸோ இந்த முறையில் நான் சொன்ன மாதிரி நாளை நாள் பண்ணக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு நல்ல தலையெழுத்து மாறும். ஸோ நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணிங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி வழிபாடு செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த வழிபாடு செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வழிபாடு தெரிஞ்சு அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் நாளை ஆடியோடைய கடைசி வெள்ளியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.